சிந்தித்துபேசவேண்டும் என்று ஏன் சொல்கிறார்கள் தெரியுமா? மகாபாரதத்தில் அஸ்தினாபுரம் அரண்மனை மாடத்திலிருந்து நகரைச் சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தாள் திரௌபதி. அங்கு ஆண்களை விட விதவைகள் அதிகமாக இருந்தனர். அனாதைகள் எங்கும் திரிந்து கொண்டிருந்தனர். இதற்கெல்லாம் தானே காரணம் என்ற எண்ணம் அவளை வாட்டி வதைத்தது. அப்போது வந்த கிருஷ்ணரிடம் தன் துயரை பகிர்ந்தாள். கிருஷ்ணர், விதி என்பது நாம் எதிர்பார்ப்பது போல் இயங்காது. நம் செயல்கள், பேச்சுகள், எண்ணங்கள் எல்லாம் அதன் போக்கை மாற்றும். நீ வெற்றி பெற்றாய் என்றாலும் உன் மனம் இப்பொழுது வருத்தத்தில் இருக்கிறது. ஏன் என்று கேட்டார். இந்த போருக்கு நான் தான் காரணமா என்று கேட்டாள் திரௌபதி. நீ மட்டும் காரணமல்ல, ஆனால் நீயும் ஒரு காரணம். உன் செயல்களில் கொஞ்சம் தொலைநோக்கு பார்வை இருந்திருந்தால் இவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருக்க மாட்டாய் என்றார் கிருஷ்ணர். என்ன செய்திருக்க முடியும் என்று கேட்டாள் திரௌபதி. உன் சுயம்வரத்தில் கர்ணனை அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள அவருக்கு வாய்ப்பளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு ஏதாவதாக இருந்திருக்கக்கூடும். குந்தி உன்னை 5 கணவர்களுக்கு மனைவியாக்கும்படி கட்டளையிட்டதை அப்போது நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும். உன் அரண்மனையில் பார்வையற்றவரின் மகன்கள் குருடர்கள் என்று துரியோதனனை அவமானப்படுத்தாமல் இருந்தாலும் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும். வார்த்தைகள் கூட பல விளைவுகளை ஏற்படுத்தும். பேசுவதற்கு முன் நன்றாக சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் அது நம்மை மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ளவர்களையும் பாதிக்கும் என்றார் கிருஷ்ணர். மனிதனின் பற்களில் விஷம் இருக்காது. ஆனால் அவன் பேசும் வார்த்தைகளில் விஷம் இருக்கலாம். நல்லதை நினைத்து, நல்லதை பேசி, நல்லதை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும்.